ரோபோ சங்கர் வீட்டில் விசேஷம், குவியும் வாழ்த்துக்கள். அப்படி என்ன நல்ல செய்திங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமா துறையில பிரபலமான காமெடி நடிகராக வலம் வருபவர் தான் ரோபோ சங்கர். அவருடைய அன்பு மகளான இந்திரஜா விஜய் நடிப்பில் வெளிவந்த பிகில் படத்தில் பாண்டியம்மாவாக நடித்த அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தவர். அவருடைய முதல் படத்திலேயே தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி கொண்டவர் தான் இந்திரஜா. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய தாய் மாமனான கார்த்திக் என்பவரை காதலிப்பதாக இந்திரஜா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவர்களுடைய திருமணமானது கடந்த மார்ச் மாதம் கோலாகலமான முறையில் நடைபெற்றது. திருமண விழாவில் தமிழ் சினிமா பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தனர். அப்போது இந்திரஜாவும் அவருடைய கணவரான கார்த்திக்கும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு மாஸ் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வரும் ராதா, எங்களுக்கு எப்பொழுது மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல போகிறீர்கள் என இந்த கப்பலை பார்த்து கேட்டுள்ளார். உடனே கார்த்திக், நாங்கள் அம்மா அப்பா ஆக போகிறோம் என தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருப்பதை தெரிவித்துள்ளார். உடனே ரோபோ சங்கரும் இங்கு இருப்பவர்களிலே நான் தான் யங்கான தாத்தா என தன்னுடைய சந்தோஷத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். உடனே அந்த நிகழ்ச்சியில் இருந்த அனைவரும் இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு நலுங்கும் வைத்துள்ளனர். பிடிச்சா லைக் பண்ணுங்க.